நேரத்தில் ஜில்லுன்ட்டு ரோஸ் மில்க் சர்பத் சாப்பிட்லாம் வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இதுக்கு பாதாம் பிசின் சின்ன சின்ன பீஸ் 4 பீஸு பாருங்கள். ஒரு 4 மணி நேரம் தண்ணி போட்டு ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறி வந்துருச்சு. சப்ஜா விதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க, நல்லா ஊறிடும். மில்க் பவுடர் 10 ரூபா பேக்கெட் ஒன்று எடுத்திருக்கேன். ரோஸ் மில்க் எசன்ஸ் ஒரு 5 ட்ராப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு 1/4 லிட்டர் திக்கான பால் காய்ச்சி ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஜில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஜில்லாக கூலிங்காக இருக்குது. நீங்கள் இது இல்லைன்னா, கூலிங் இல்லைன்னா கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. இப்போ செய்கிறது பார்க்கலாம். நான் 2 பேருக்கு தேவையான அளவு செய்கிறேன், அதனால் 1/4 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் எக்ஸஸாக செய்யணுன்னா எக்ஸ்ட்ராவாக பாலும் மில்க் பவுடரும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், 1/4 லிட்டர் பாலுக்கு ஒரு 10 ரூபா மில்க் பேக்கெட் போதும், பவுடர் பேக்கெட்டு. இதையும் இந்த பாலில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து பல்ஸ் மோடில் கொஞ்சமாக அடிச்சிட்டு வந்துடலாம். நுர வர வரைக்கும் அடிச்சிங்கன்னா போதும், ரொம்ப அரைக்க வேணாம். சும்மா அந்த பால் பவுடர் நல்லா மிக்ஸ் ஆகணும், அது வரைக்கும் அடிச்சுக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ சுகர் உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. சுகர் நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன் சுகரு, உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இதை கொஞ்சமாக ஸ்பூனில் கலக்கி விட்டு நம்ம மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடலாம். பல்ஸ் மோடில் அடிங்க போதும், ஒரு நிமிஷம் அடிங்க போதும், நல்லா கரைஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி நுர வர வரைக்கும் வந்துடுச்சிங்களா. இப்போ இதில் வந்து நம்ம வந்து தேவையான அளவு நான் 5 ட்ராப் அளவுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் போடுறேன். உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நல்லா கலராக வேணும்னா ஒரு 6 ட்ராப் அளவு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக ரோஸ் மில்க் எசன்ஸு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா பாதாம் பிசின்னு, அதை நான் ஃபுல்லாகவே போட்டுக்கிறேன். நான் திக்கான பால் எடுத்திருக்கேன், அதனால் வந்து பாதாம் பிசினில் கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியோடவே போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட ஜில் பால் இல்லைன்னா நீங்கள் ஐஸ் கட்டி போட்டு அடிச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ சப்ஜா விதையும் உங்களுக்கு தேவையான அளவு சப்ஜா விதை போட்டுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது ஒரு ஸ்பூன் சப்ஜா விதை தான் நான் ஊற போட்டேன். பாருங்கள், எவ்வளோ நிறைய வந்திருக்கு. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், 2 டம்ளர் நான் 2 பேருக்கு தேவையான அளவு செஞ்சேன். 2 டம்ளர் எடுத்திருக்கேன். ஆனால் இது எக்ஸஸாகவே ஒரு டம்ளர் வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சமாக பாதாம் பிசினும் கொஞ்சம் சப்ஜா விதையும் டெக்கரேஷன் போட்டுக்கோங்க. நான் டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சமாக போட்டிருக்கேன் மேலே. அவ்வளோதான், சூப்பரான ரோஸ் மில்க் சர்பத் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வெயில் நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கடைங்களில் ரோஸ் மில்க் சர்பத் அதிக காசு கொடுத்து வாங்குறத விட வீட்டிலே ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக நீங்கள் செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.